ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நமாளும் நிலா பேசுகிறேன். நேற்று ஒரு கொஸ்டின் கேட்டேன் இல்லையாங்க? என்ன கொஸ்டின்னா நம்ம அப்புறமேட்டு பார்ப்போம். இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம்? இன்றைக்கி உள்ள பழமொழி வந்து ரொம்ப ஃபேமஸான பழமொழி. நம்மளை பார்த்து யாராவது பொறாமப்படுறவங்க தான் மோஸ்ட் ஆஃப் தான் நம்மளை வந்து இந்த பழமொழி சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு தெரியாது சம்டைம்ஸ் நம்மளுக்கு இந்த பழமொழி சொல்கிறதுன்னு. அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடைப்பிடிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாமா? அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடைப்பிடிப்பான்றது வந்து என்னென்னா, அந்த காலத்தில் வந்து மக்கள் வந்து தங்களோட அர்ப்பணிப்பு உணர்வோடு அனைவருக்கும் வந்து எல்லா உதவிகளும் செஞ்சு வாழ்ந்தாங்களாம். அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு உணர்வோடு இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க வந்து தன்னிடம் உதவின்னு சொல்லிட்டு கேட்டு வர்றவங்களுக்கு, வறியவர்களுக்கு என்ன செய்வாங்கன்னா, இரவு பகல் பார்க்காம, கால நேரம் பார்க்காம அவங்க என்ன செய்வாங்களாம், தங்களால் இயன்ற கொடைகளை வந்து கொடுத்து உதவி இருக்காங்க. அதைத்தான் வந்து அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நேற்று ஒரு கொஸ்டின் கேட்டேன் இல்லையா? அதுக்கு யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரிஞ்சுச்சு? தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாட்டுச்சந்தை எந்த ஊரில் இருக்குன்னு கேட்டேன் இல்லையா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஈரோடு கருங்கல்பாளையம் தான் தமிழ்நாட்டோட மிகப்பெரிய மாட்டுச்சந்தை. இன்னைக்கு ஒரு கொஸ்டின், கொடையை பற்றி இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? எந்த மேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த மனிதன் வந்து முதல் முதல்ல கொடையை